வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் முதலாவதாக இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்று அபபரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டுமே இருக்கிறது. அதாவது இது அபபரணி நட்சத்திரங்கிறது யம யமனுடைய நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரங்கிறது அக்னி பகவானுடைய நட்சத்திரம். இது வந்து முருகப்பெருமானோட நட்சத்திரம்னு யாரும் நினச்சிக்காதீங்க. எல்லாரும் அதை வந்து தவறாக சொல்லிட்டா. முருகப்பெருமானுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் மட்டும்தான். அவர் அதில் தான் பிறந்தார், அது மட்டும்தான் அவருக்கு முருகப்பெருமானுக்கு. கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததினாலே கிருத்திகை நட்சத்திரம். அதனால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
பரணி நட்சத்திரத்திலும் கிருத்திகை நட்சத்திரத்திலும் எந்த விதமான சுபகாரியங்களும் செய்யக்கூடாது என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ளது. இது உண்மைதான். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் ஒன்பதாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஏழு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது வருஷ ருதௌ, மாதம் சிராவண மாசே, ஆவணி மாதம் சிம்ம மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி பன்னிரெண்டு நாழிகை நாற்பத்தி எட்டு வினாடி, காலை பதினோரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் இருப்பவர்களுக்கு சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சப்தம்யாம் சப்தமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறகு நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அந்த இறந்த தினத்திலே அவர்கள் இறந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதை எதை செய்யக்கூடாது? இந்த பித்திருக்கள் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலையும் வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை நாம் செய்தாலும் அல்லது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்றும் வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த பலன் என்னவென்றால், நமது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நமது குடும்பத்தை வந்து சேரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அபபரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் நாற்பத்தி ஓரு நாழி முப்பத்தி ஏழு வினாடி, இரவு பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு கிருத்திகா நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பூலோகம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் அவர்களது ஜென்ம நட்சத்திரம். அந்த வருஷா வருஷம் அவர்களது பிறந்த நாளை அந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்று மட்டும்தான் கொண்டாட வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதே வேத தர்மசாஸ்திரத்தில் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் சொல்லி சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளை நாம் நிச்சயம் சந்திக்க நேரிடும். ஜாக்கிரதையாக இருங்கள். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷம் கரிநாள். இன்றைய விசேஷம் கரிநாளாக இருக்கிறதுனால காலை முதல் நாள் முழுவதுமே நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும்தான் செய்ய வேண்டும். மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்படியே நாம் வெளியூர் பயணம் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு தயிர் வெல்லம் சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள். இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரமாகவும் கரிநாளாகவும் இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் முதல் இரவு பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.